டேய் போய் எங்கள் சின்னம்மாவை பார்த்துட்டு காசு கொடுத்துட்டு வாடா, ஏதாவது செலவுக்கு வச்சுக்கிட்டு. கொஞ்சம் மணி உன்னை தாண்டா சொல்கிறேன், போ. எங்கள் சின்னம்மா முடியாம அங்கே சித்தப்பா இறந்துட்டார்ல, அங்கே போயிட்டு வந்தோம்ல அன்னைக்கு. என்னைப்பா கூட்டி போனீங்க கேட்குறான். அட பாவி, உன்னை கூப்பிடாட்டி நானும் கந்தசாமியில போயிட்டு வந்தோம்லடா. அவன் டீலக்ஸ் பஸ்ஸில் வந்தான், நான் நார்மலில் போனேன். போகிறப்ப காரில் போனோம்டா, அது உண்மைதான், காரில் போனோம். அங்கே போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்ப நானும் அந்த ஸ்ரீராமும் சந்திச்சுக்கிட்டோம். அல்ல ஆயிரத்தம்பிடா, ஐயோ உங்களுக்கு சொல்லி புரியல. படிக்கிறப்படி கோயம்புத்தூர் அந்த மருதமலை இருக்குல்ல, அந்த அந்த இடத்துல காலேஜ் இருக்குது, அங்கே படிக்கிறப்படி. உன்னை வந்து ஆமாடா எனக்காகவே வந்து சந்திச்சா படிப்பாங்க. இது வெள்ளை கோயில் ஊரில், வெள்ளை கோயிலில் வந்து சந்திச்சா அப்படி எனக்காகவே. அண்ணா டே அம்மனா அம்மனா இல்லை, எங்கள் பேரை சொல்கிற மாதிரி நானும் சொல்கிறேன். அம்மனா இல்லை, அம்மன் பஸ்ஸில்டா. எங்கள் தோட்டத்து மேலே தான் போகும் அம்மன் பஸ்ஸு. தோட்டத்து மேலே அப்படி தாண்டி போகாத, தோட்டத்துக்கு பக்கத்துல ரோடு இருக்குதுடா. சொன்னோம்னா எது சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டு. எங்கள் தோட்டம் பைபாஸ் ரோடு போகுது, அதுலேயே எங்கள் தோட்டம் பக்கத்தில் ஒட்டினாப்பில் இருக்குது தெரியுமா. எங்கள் சித்தப்பா தோட்டமும் அப்படித்தான் ரோட்டு மேலே தான் இருக்குது. அதனால அது சொல்கிறதுக்கு விடுங்க கொஞ்சம் நேரம். ஏத்தோட்ட புட்டு பப்பா சாமி என்னால் முடியல. இங்கே ரெண்டு கிடக்குது அது பட்டில் சாப்பிட்டு போட்டு. எப்படி சாப்பிட்றது எப்படி தூக்குறதுன்னு தெரியும், தூங்கிட்டு இருக்குது அது. அப்புறம் போனவங்களாம் அங்கே வந்திருந்தா அப்படி ஸ்ரீராம் வந்துட்டு பேசினா அப்படி வெக்கம் வேற வந்துடுறது பையனுக்கு பக்கத்தில். என்னடா வெக்கம் இந்த பையனுக்கும் போய் இவ்வளோ வெக்கமாக எப்படா கல்யாணம் பண்ணுறதுன்னு கேட்குறேன் நான். டிகிரி படிப்பா, அப்படி டிகிரி படிக்காம போட்டேன்னு வச்சுக்க. டிகிரின்னு என்னன்னு தெரியுமா? பால் போடுற டிகிரி இல்லை. ஆ ஆட கம்முனாட்டி பையனு, என்னடா பேசுற நீ? கோயம்புத்தூர்ல படிச்சா அது பேர் இதா அப்படிங்கிறான். எங்க படிச்சாலும் ஒண்ணுதான். அந்த பையனுக்கு அங்கே காலேஜுக்கு செலக்ட் ஆயிருக்கு, அங்கே படிக்கிறா அப்படி. நீ ஏன் முட்டிக்கிட்டு தெரியுறப்ப? அடப்பா சாமி, டேய் கம்மநாட்டி கஷ்டமா பிடிச்சோனே. அது அவங்க வந்தா அப்படிப்பா என்னை பாக்குறதுக்குன்னு. நீ பெரிய விஐபியா? நான் விஐபியோ இல்லையோ அது அது அனவசரம். என்ன நான் யூடியூப்ல இருக்கிறேன், ஏதோ சின்ன காணா கூணான்னு உலகிட்டு இருக்கிறேன். அதை போய் தப்பு தப்பா பேசுறேடா. அந்த குட்டி பையன்டா அவன், 18 வருஷம் ஆகுது. ஆமா, நல்லா சின்ன வயசுல இருந்து வெத்தலை வெத்தலை பாட்டிட்டு வாங்கி வாங்கி போட்டு பல்லெல்லாம் நல்லா காரம் பிடிச்சி வச்சிருக்கா அப்படி. நீ பப்ளிக்கா சொல்லுவீனா? இல்லடா, அதெல்லாம் நல்லா சுத்தமா பண்ணிட்டா அப்படி. இப்ப ஆமா, சின்ன பையன்ல இருந்து போட்டு போட்டு வச்சிருக்கா அப்படி. கார்த்திகை இப்போ ஃபோன் பண்ணிச்சு எனக்கு. எதுக்கு ஃபோன் பண்ணிச்சுன்னு கேட்கறியா? டே கார்த்திகை என்னுடைய பொண்ணுடா, எங்க ஊருக்கு பக்கத்துல, அது இது ஒரே ஊருடா. அதனால பண்ணுச்சு. பண்ணுங்காட்டி நான் இப்போ பேசினேன் வரைக்கும். அதனால தான் வந்து உங்ககிட்ட வர முடியல. நீங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு போட்டு வந்து உயரமா உட்காந்துட்டீங்க. நான் வர முடியலடா, உண்மைதான்டா. இப்போ நான் என்ன சொன்னேன், எங்கள் சின்னம்மாளுக்கு கொண்டு போய் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். அவங்க ஒத்தையில் தனியாக இருக்கிறாங்க. நான் போய் அப்பப்போ பார்த்துட்டு இருந்துட்டு வரலாம்னு இருக்கிறேன். நாடகம் நடிக்காதேன்னு கேட்குறானுங்க. நீ என்னங்க நாடகம் நடிக்கிறேன்? ஓ, யாருமே கேட்க மாட்டேங்குது நாடகங்கள அது. நீ ஒரு குத்து குத்துன்னு வச்சுக்க நீ. மண்ட மண்டை போட்டாத்தே கேட்கும் காது. பெரிய இதான் என்னமோ பெரிய இதாட்டு நிற்கிறேன். எங்கே போயிட்ட கந்தசாமி? கந்தசாமி மாமியா வீட்டுக்கு போயிருக்கானா? சுப்பாத்தா கூட்டிக்கிட்டா? ஆ என்னது ராமாத்தாள் கூட்டிட்டு போயிருக்கானா? ராமாத்தா மாமியா வீட்டுக்கா? அட கிளவி, டே என்ன சொல்றான் கிளவி அப்படிங்கிறானுங்க. இவனும் ஆரம்பிச்சிட்டானுங்க. கிளவி ராமாத்தா வீட்டுக்குல ராமாத்தாவோட அம்மா வீட்டுக்குன்னு சொல்றான். அதுதான்டா ராமாத்தாவோட அம்மா வீட்டுக்கு இவன் மருமகனும் போறேன்னு போயிட்டானா? வெக்கங்காட்ட கொலப்படா தோ. அவன் என்னமோ வெளிநாட்டுல போய் அங்கே போய் சம்பாதிக்கணும்னு போயிட்டு அவன் அங்கே சுற்றிட்டு திரியான்னு என்ன பண்ணா காசு அனுப்பிச்சுடுறான் இந்த இடத்துல. அது புலம்பிட்டு கிடந்தா காசே போடலின்னு. இவன் அவன் இந்த கந்தசாமி என்ன பண்ணா அவகிட்ட வாங்கி வாங்கி செலவு பண்ணிட்டு ஜல்ஜா பண்ணிக்கிட்டு இருந்தியா. இப்போ காசு வராமல் என்ன பண்றாங்க ரெண்டு பேரும்? ஓ அதுக்கு தான் இப்போ அங்கே போயிருக்காங்க அம்மா வீட்டுக்கு காசு வாங்கிட்டு வர்றதுக்கு. கோளாறு அவன் டெக்னிக்கலாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், வியாபாரம் பண்ணலான்ட்டு. ராமாத்தா புருஷன் நல்ல புருஷன் தான்டா, நல்ல புருஷன் தான். ஆனால் காசு கொடுக்க மாட்டேங்கிற என்ன பண்ணுறான்? அவனால முடிஞ்சதா அவன் தாண்டா பண்ணுவான். ராமசாமி கந்தசாமி நல்லவனா? கந்தசாமி நல்லவன் தாண்டா இல்லைன்னு சொல்லல நான். அவன் ராமாத்தால புடிச்சிட்டுல திடீர்னு அன்னைக்கு இன்ன வரைக்கும் ன்னுக்கிட்டு ஏதோ விட்றானா? கொஞ்ச நாள் பேசுறதுக்கு ஒரு இது கொடுங்கடா, நான் பேசுறேன்டா. ஏய் நீ பேச வந்து பக்கம் முன்னாடி வந்து இப்போ அவங்க எல்லாம் போயிட்டாங்க, இவன் கொஞ்சம் உஷாராயிட்டான். எங்கடா சிலுக்கு ரோஜா? ஆ சிலுக்கு ரோஜாவா சினிமாவுக்கு தான் டியூட்டியா? ஆட கம்மநாட்டி நீ ஏன்டா போகல? அவங்க அம்மா கூட போயிருக்காளா? எல்லாம் ராசி ஆயிட்டீங்க. போக மாட்டேன் பையன் வந்து சொல்றது இல்லை, சொல்றது இல்லை, ஆ சொல்றதே இல்லை. வந்து ஒன்று சேர்ந்துருதுன்னு சொல்றது ஒன்று சொல்கிறோம். சண்டை கட்டிட்டு கல்யாணம் பண்ணுறது மட்டும் வந்து சொல்லிடுறது. மாமியா மாமனோட ஒன்று சேர்ந்துட்டு இப்போ போடா. டேய் முனியாண்டி சொல்லு, நீ சொல்லு. கந்தசாமி எங்கே போயிட்டான்? ஆ அலைவாயுதே சினிமாக்கு போறானா? என்ன அலைவாயுது மசாலா மண்டையில்? இங்கே வேற சண்டை கட்டிட்டு தெரியுதுங்க. நான் யாருக்கு தான் சொல்லிட்டு உன் புள்ள ரெண்டு பேரும் சண்டை கட்டிட்டு தெரியுறாங்க. நீ அந்த பக்கம் கொண்டு போய் அப்படி முழிக்கிறாங்க. சரி சரி போய் குந்திக்கோ, அந்த பக்கம் போ. பொண்டாட்டி வந்தாலும் சரோஜா வரவே இல்லையாடா? வரமாட்டாளா? அவ தாண்டா நல்லவ. நீங்களா குடிச்சு போட்டு ஆடிட்டு இருக்கீங்கன்னு ஓடி அம்மா வீட்டுக்கு வந்துக்கிட்டா. போனதுக்கப்புறம் நான் அதிகமாக குடிக்கிறியா? உங்கள் ஏழை நான் எங்கடா காசு கொடுக்குறேன் நீ குடிக்கிறதுக்கு? ஆ மாடு மேய்ச்சிக்கிட்டா அடுத்த பக்கம் போய் வேலை பார்த்துட்டு அதை வச்சு குடிக்கிறா. டேய் மாடு மேய்ச்சிட்டு வேலை பார்த்துட்டு கொண்டு கொடுத்தா எங்கடா கொஞ்சம் 10 பைசா கொடுறா, வரும்டா அதில் காசு. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க கம்ம நாட்டிங்களா? மண்டை போட்டு பீபின்னு பிச்சிருனாக்கோ லூஸ் பக்கிங்களாட்டா. என்னது பொழத்தானா? டேய் சுப்பாதா போ, அது சமையல பண்ணிட்டு இல்லை, சாப்பாடு போடு. சாப்பிட்டு தான் உட்காந்துருக்காங்க. டே இவங்க சாப்பிட்டாங்க, முனியாண்டி சாப்பிடல. இல்லை இந்த அவர் பக்கத்தோட்டக்காரர் வந்திருக்காரு, காப்பி இது போட்டு குடி, இல்லைன்னா வந்து சாப்பாடே போடு. டே கண்ணா நீங்கள் போய் சாப்பிடுங்க போங்க. நாங்களாம் உங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. என் வீட்டில் சாப்பிட மாட்டீங்களா? என் வீட்டில் என்னடா ஓடிட்டு கிடக்குது? என் வீட்டில் சாப்பிட்டா உங்களுக்கு என்ன? அட பக்கி பசங்களா நல்லா தாண்டா இருக்கும் நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஐயோ கடவுளே கடவுளே, நம்ம வளர்ப்பு பேய் ஓட்டுறதுனால சாப்பிடாம போயிடுச்சோ, சாப்பிட்றதுக்கு இல்லாமல். எட்டுட்டு இருக்குன்னு வச்சுக்க நீ. டேய் நாங்கள் சுத்தமாக தாண்டா வச்சுக்கோ வீடு வாசல்ல. ஏன்டா இப்படி சாப்பிட மாட்டேங்கிறீங்க? வெங்காயம் கருப்புங்களா கொட்டுனா மண்டை மண்டையா கொட்டிருந்தாக்கும். என்ன பெரிய விதாட்டு புரி வெறி ஏன்னு பேசுறீங்க? யாருக்கு தெரியாது.
போ, கெட்ட வார்த்தை வரும். நீ என்ன நீ என்ன நீ என்ன இங்கே சீ சிங்காச்சிட்டு ஓடிட்டு கிடக்குற, ஓடிட்டு ஓடிட்டு மாதிரி தெரியல. இந்த மேலே இருக்கிற பஞ்செல்லாம் தூக்கி கீழே வீசி அக்கப்போர் பண்ணி வச்சிருக்குது. இது ஃப்ரிட்ஜாட்டமா இருக்குது, மானங்கட்ட பொழப்பா இருக்குது அது. ஐயோ ஐயோ ஏன் சொல்கிறீங்க, முடியலைங்க. இந்த பூனைக்குட்டியை வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜ் டெய்லி க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. கரும்பு பிடிச்சிக்கல. அவங்களுக்கு வேற அப்படியே சாப்பிட்றதுக்கு குவாலிட்டி குவாலிட்டியாக போடணுமாமா. நார்மலாக போட்டால் குடிக்கிறது இல்லை, வேறு வழி இல்லைன்னா போய் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றது. என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அக்கப்போரு. இந்தா இது ஒன்று படுத்து தூக்கிட்டு இருக்குது. அப்படியே இருந்து சொல்லுச்சு, சாப்பாடு வேணுமா சாப்பாடு வேணுமா, பூசணிக்காய் சாப்பிடுங்க எங்கள் பெரிய பொண்ணு குட்டி. அதுக்குன்னு போய் வாங்கிட்டு வரலன்னு போனால் இந்த மாதிரி இருக்கிறான் பாரு, திருநெல்வேலி வேலை பண்ணுறவ கமெண்ட் இருந்துக்கோ, பேசாதடா. இது என்ன டே எல்லாம் வர்றாங்க. கந்தசாமி ராமாத்தாள் அங்கே போயிட்டு இருந்துச்சுன்னா வந்துக்கிட்டு இருக்காங்க. பையன் நிறைய கொண்டுட்டு வர்றாங்க. போ பார்க்கலாம் என்ன கொண்டு வந்திருக்கான்னு. எங்க ஆ நான் எதுக்கூட உங்களை பற்றி பேசுகிறேன்? ஏதோ ஊருக்காத நாருக்காத இருக்காத பேசுகிறேன். எங்கள் சின்னம்மா ஒத்தையில் தனியாக இருக்குது, போய் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வாடா அப்படின்னு சொன்னேன். இது ஒரு தப்பா? எங்கள் சித்தப்பா இறந்துட்டாருடா, அந்த வேதனையை நான் அதுலேருந்து இறங்காம கிடக்குறேன்டா. மனசு கஷ்டமா இருக்கிற நல்ல மனுஷன்டா, சீக்கிரம் போயிட்டாரு. எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே அந்த வயசுலேயே தான் போயிட்டாங்க. இவரு அதே வயசுல தான் போயிட்டாரு. எங்கள் அப்பான்னா அவருக்கு உயிர்டா. எங்கள் அப்பா அவ்வளோ பாசம் வச்சிருப்பாரு எங்கள் சித்தப்பா மேலே. பாரு, அந்த காலத்துல அப்படியே அண்ணன் தம்பி மூணு பேரும் சண்டை கட்டிக்கிட்டே இருக்க மாட்டாங்க, அவ்வளோ ஒத்துமையா இருப்பாங்க. அது எங்கள் சித்தப்பா எங்கள் அப்பான்னு அவ்வளோ ஒத்துமை, அவ்வளோ நம்பிக்கையா இருப்பாராமா. சொல்றாருடா எங்கள் சித்தப்பா சொன்னார், எங்கள் அண்ணன் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு எத்தனை டைம் என்னை வந்து பார்த்துட்டு போயிருப்பாரு. ஒரு நாள் அழுதாரு தெரியுமா. நான் போயிருந்தேன்னா ஊருக்கு கொசமான முடிச்சு கம்ம நாட்டிக்கலாம் வாங்க, உங்க வீட்டு பேசுறேன், எங்கிட்ட ஓடி போயிடலாம். ஆமா முடியலைங்க. எங்கள் சித்தப்பா கதையெல்லாம் சொன்னா ஒருத்தருக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. இப்படி பிச்சுன்னு வச்சுக்கோ ஒரு பிச்சு. அட எங்கள் அப்பா அதுக்கடுத்து எங்கள் நடிச்சித்தப்பா, அதுக்கடுத்து சின்ன சித்தப்பா. அப்புறம் ஒரு பொண்ணு பிறந்து அது இறந்துருச்சாமா சிறுசுலேயே. 5 வயசு 4 வயசு இருக்கிறப்ப ஏதோ மஞ்சள் காமாலைன்னு வந்து இறந்துருச்சாமா. 3 பேர் பசங்க. எங்கள் பாட்டி எப்படி பார்த்தாங்க தெரியுமா? 3 பேரும் அவ்வளோ ஒரு கேர் பண்ணி அம்மானா தெய்வம் அப்படி பார்த்தாங்க. அந்த அவங்க ஊர்ல எப்படி பார்த்துருக்க மாட்டாங்கடா அண்ணன் தம்பி. அவ்வளோ எங்கள் பாட்டிக்கு அவ்வளோ கெத்தான ஒரு பேருடா. 3 பையனுக்கு பாரு, 3 பேரும் நல்லா பார்க்குறாங்க பாரு அப்படின்ட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறாரு எங்கள் அப்பாலாம். அம்மா எங்கள் சித்தப்பா சொல்லுவார், அந்த எங்கள் அப்பா இறந்துட்டாங்களா, இறந்தன்னைக்கு கொண்டு வந்து வச்சிருந்தப்ப அவர் வந்து நின்றுக்கிட்டு சின்ன வயசுலேருந்து இன்ன வரைக்கும் காலத்துக்கும் கஷ்டப்பட்டே போயிட்டாரு, நிம்மதியான வாழ்க்கை இல்லை அவருக்குன்னு சொல்லி அழுதாருடா. இப்போ எங்கள் சித்தப்பா முடியாத நேரத்தில் எனக்கு கஷ்டமாக இருக்குதுடா, பேச முடியலடா. முடியாத நேரத்தில் என்னால் எங்கள் அண்ணன் வந்திருந்தா, எங்கள் அண்ணன் இருந்தா, அவர் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஒரு நாளைக்கு 10 டைம் வந்திருப்பாரு அப்படிங்கிற அப்படி. என்ன பண்ணுறது, அவங்கெல்லாம் அப்படி அன்பா இருந்திருக்காங்க. எங்கள் வீட்டில் இப்போ கொட்டிட்டு அடிச்சுட்டு சாவரமுடா. அதுதான்டா எங்க அண்ணன் தம்பி நானும் தான்டா. நான் ஒன்றும் கரஸ்தின்னு சொல்ல, நானும் மண்டை பிடிச்சி திட்டிட்டு தான் கிடக்கு. நானும் கரஸ்தினா சொன்னப்ப நானும் கரஸ்தி இல்லை, எல்லாரும் அப்படித்தான் அடிச்சுட்டு மண்டை நான் தான் பெருசு, இதில் நான் தான் பெருசு, இதில் நீ தான் பெருசுன்னு அடிச்சுட்டு ஓடுது அங்கிட்டு அங்கிட்டு. சரி போங்க. டே என்னடி ராமத்தை என்ன கொண்டு வந்த? ஆ திங்கிறதுக்கு நிறைய கொண்டு வந்துருக்கியா? அட ஒரு பார்த்தா பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொடு. லட்டு ஜிலேபி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்களா? அதுக்கு தான் போனீங்களாக்கு என்னமோ காசுக்கு இது வாங்கிட்டு வரணும்னு இவன் சொல்லிக்கிட்டு இருந்தா. சரி அந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொடு, அதுக்கு கொடுத்து நீங்களும் எல்லாம் சாப்பிடுங்க. சரி இருங்க, அப்புறமா வர்ற வேலை இருக்குது கொஞ்சம்.